ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் KUTTY RIDER. ஃபைனலாக நம்ம இந்த ரெக்கார்ட் பண்ண போகிறோம்னு சொன்னால அது இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நான் ஸ்டாப்பாக அரப்பளீஸ்வரர் கோயில் வரைக்கும் வண்டி நிற்காமல் போயிட்டே இருக்கோம். நான் போக போக உங்கள் வீடியோ சொல்கிறேன் என்னென்ன நடந்துச்சுன்னு. ஏன் இது வரைக்கும் இல்லை எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, வண்டி கொஞ்சம் மிஸ்டேக்குங்க, அது கொஞ்சம் பார்த்துட்டு வரதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சுங்க. அதனால தான் எதுவும் வீடியோ எடுக்கல. சரி, போக போக வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. இது வேணால் கழட்டிக்கிச்சுங்க. சரி, நம்ம வண்டி அலோடு இருக்குதான்னு தெரியல, போய் பார்க்கலாம். போயிட்டு முடிக்கலாங்க. ஓ, இங்கேருந்து இருக்குது கேஆர் செக் போஸ்ட் யாரும் டிவிஎஸ் வண்டிக்கு அலோடு இருக்குதுன்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே கூட வந்துட்டு போனேன் அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்க்கலாம். இல்லைன்னா அப்படியே ரிட்டர்ன் திருப்பி பக்கத்தில் இருக்க அந்த புளியஞ்சோலைக்கு போயிட்டு வந்துடலாங்க. அது வேறு லெவல் வியூ பாயிண்ட்டுங்க புளியஞ்சோலைலாம். கேஆர் இது வரைக்கும் எடிட் பண்ண வீடியோ எதுவும் சேவ் ஆகலைங்க. பார்க்க கஷ்டமாக இருக்குது. நான் ஸ்டாப்பாக எடிட் பண்ணேன், எதுவுமே சேவ் ஆகலைங்க. இப்போதான் எடுத்து ஃபோனை பார்த்தேன். என்ன யாருக்கு எடுக்கவே இல்லைன்னு தெரியுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரிட்டர்ன் போயிட்டு வந்துடலாமாங்க, இல்லை அப்படியே ஏற்றலாமான்னு தெரியல. எங்கே எங்கேயோ நின்று கரெக்டாக ஹெல்மெட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. கரெக்டாக ஹெல்மெட் உட்கார மாட்டேங்குது மழையிலே. என்ன ஹெல்மெட்டுக்குள்ள ஒன்று பஞ்சு மாதிரி ஒன்று இருக்கு எக்ஸோட, அது கீழே விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஹெல்மெட்டோட ஊக்கம் வந்துருச்சு எல்லாமே. ஆஹாஹாஹா, எல்லா பிரச்சனையும் தேடி வருது. இருங்க ஒரே நிமிஷம். நான் வீடியோ கட் பண்ணவே இல்லைங்க. ரூல்ஸ்.
அட ஹெல்மெட் யூஸ் ஆயிடுச்சு, அதாங்க அது.
சரி சரி, எந்த ஊரு?
திருச்செங்கோடு.
திருச்செங்கோட்லேருந்து வரீங்களா?
ஆ.
சரி சரி. அதாவது முகேஷ் ரைடர் கேஎம்ஆரா?
ம்.
Okay okay. ஏற்றிடுவியா அப்போ?
ஆ, நான் ஸ்டாப் ஏற்றுறது தான் ப்ரோ.
ஏற்கனவே ஏற்றிட்டியா?
இல்லை இல்லை, ஏற்கனவே ஏற்காடு, ஊசிமலை, பர்கூர் இந்த மாதிரி போயிருக்கு.
போயிட்டு வந்துட்டேன். உன் வயசு எத்தனை?
18.
18 வாக்காளத்தை போடு. எடு எடு, வா போவோம், வா சேர்ந்து போவோம்.
ம், போகலாம்.
எடு, நான் பின்னாடி உட்காந்துக்கவா?
யாராவது ப்ரோ?
சோலோவுக்கே தாங்காதுடா வண்டி அவ்வளோ.
புரியல.
ஒருத்தருக்கு ஏறும்.
ஏறும். நான் ஏத்துறேன், நீ அதில் வா.
அதான்.
அதில் வா. நீ என்ன சொல்ற?
நான் சேலஞ்ச் நான் சேலஞ்சு போட்டிருக்கேன், நான் ஸ்டாப்பாக ஏற்றுறேன்னு.
அதில் வாடா. ஏ வாடா. ஏய் போடா போடா போடா. ஏ அதில் வாடா நீ.
ஏய் விட்றா, சேலஞ்சு போட்டுருக்கீங்க.
சேலஞ்சு மேலே வந்து தரேன் ப்ரோ.
எவ்வளோ தருது மைலேஜ்?
50.
9ஆ? என்னதான் 9?
இப்போ பெட்ரோல் வச்சிருக்கியா?
இல்லை இல்லை, வரப்போ ஃபுல் டைம்.
எவ்வளோ வரும் ஃபில் பண்ண?
300, 350 ரூபாய்க்கு ஃபுல் ஆயிரும்.
150 ரூபாய் ஃபுல் ஆயிரும். ஏற்றி இறக்கிடுவா?
ம்.
சரி எடு, வண்டி புல்லட் எடு.
ம், போகலாம்.
ஸ்டார்ட் பண்ணுவோம். உனக்கு பேக்கப் தான் நாங்கள் இனிமேல்.
செல்ஃப் இல்லையா?
சரி, செல்ஃபு அதெல்லாம் இல்லைண்ணா இந்த வண்டியில்.
செல்ஃபு செல்ஃபு. சரி, சென்ட் ஸ்டாண்டு போட்டு வர்றா.
அப்படியே ரன்னிங்கில் அழுத்திட்டு அப்படியே போயிடலாம்.
சரி, நான் தள்ளுறேன்.
இல்லை, நான் அழுத்தர்றேன். ஏ நல்ல மனுஷங்க. ஆனால் இவங்க விளையாட்டுத்தனமாக இருக்காங்க, பரவாயில்ல. வருத்தம் வருத்தம். ஆ பரவாயில்லைங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கிறாங்க. கீழே நம்ம இந்த இடத்துல வந்து ஓப்பனாக இங்கே நின்றுக்கணும். அந்த இடத்துல நம்ம நின்றுக்கணுங்க. இங்கே வந்து நின்று உடனே எல்லாம் டிராஃபிக் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல, யார் என்ன சொல்ல போகிறேன். ஃபோன் தெரியுது இல்லைன்னு தெரியுது. நம்ம கேம்பஸ் ஓகே. ஆ இதான் ஓகே. ஆ நல்லாவே தெரியுங்க. ஆனால் கஷ்டப்பட்டு அந்த ரெக்கார்ட்லாம் பண்ணுங்க, இன்னும் சேவ் ஆகல.
வண்டி ஓட்ட சொன்னாங்க, நீங்கள் இதில் வாங்க நான் அதில் வரேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைண்ணா நான் சேலஞ்சு போட்டிருக்கேண்ணா, முடிச்சுட்டு வந்து தரேண்ணா அப்படின்னு சொல்லி ஏறினேன். நம்மளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஐயோ, அவங்ககிட்ட வீடியோ வாங்கிக்கலாம், அவங்ககிட்ட அந்த வீடியோ வாங்கிக்கலாம். பா கை காலெல்லாம் ஃபுல்லாக ஜில்லுன்னு. அவங்ககிட்ட போய் அந்த மார்க்கெட் இருந்துச்சு வேற லெவல். ஸ்ட்ரைட்டாக மார்க்கெட் அது அரப்பீஸ்வரர் கோயிலாக மார்க்கெட் தெரியல, வாங்க பார்க்கலாம். நான் ஒரு கேங்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வண்டிக்கு எல்லாமே செட் பண்ணியாச்சு. இன்னும் என்ன கொஞ்ச நாளில் வண்டிக்கான பேட்ரி வச்சிடலாங்க. வண்டிக்கு பேட்ரி வச்சு ஃபுல்லாக செட்டப் பண்ணிட்டேன்னா வண்டி தரமாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. உடனே உடனே ஏர்பின் பண்ணிட்டு வரதுனால வண்டி கொஞ்சம் தடுமாறுதுன்னு நினைக்கிறேன். சரி, ஆனால் கீழெல்லாம் அருமையாக இருந்துச்சு வியூ பாயிண்ட்டு. ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணேன். ஆனால் யாரையும் இடையில ஃபோன் பண்ணாங்க, ஃபுல்லாக போயிடுச்சுங்க, அப்படியே கட் ஆயிடுச்சு. இப்போ ஃபோனை ஏர்பிளேன் மோடில் போட்டு தாங்க எடுக்கிறேன். மேலே வந்து கூட ஓப்பன் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம எப்படியும் அரை மணி நேரத்தில் மேலே போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே போய் நிற்கிறாங்க. அச்சோ நிறுத்திடுறாங்களே.
லைட் ஆஃப் பண்றியா? லைட்டு போடுறா.
எல்லாம் அப்படியே எரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு. நான் திருச்செங்கோடு.
திருச்செங்கோடம். சரி, நீ அதுல வா கொஞ்ச நேரம். நான் ஓட்டணும் ஆசையா இருக்கு, ஓட்டுறேன், வீடியோ எடுத்துக்கிறேன்.
அதே வீடியோ எடுத்துக்கோ.
நீ ஏறு, அதுல ஏறு.
போயிட்டு இருந்தோம், ஃப்ரெண்டு வாங்கிட்டாப்ல.
ஏய் ஓட்டுறா, எடுறா அத. அதுல ஏறிக்கோ ஆளு.
என்னது இது?
ஏறுமல, நீ ஸ்ப்ளெண்டர்ல வாடா.
அவங்க ஆசையே அவங்களே நிறைவேற்றிக்கிட்டா என்ன கேட்க இருக்க போது? மத்தவங்க ஆசையை நிறைவேற்றுறது தானே கிக்கே. இல்ல அங்கிள்?
அவ்வளோதான், கீழே போட்டுக்கோ. கொஞ்சம் முன் போனதுக்கப்புறம் முன்னாடி தூக்க பேசிக்கலாம்.
ஆறரை போட்டு புண்ணா போன யாராவது விட்டுருவாங்க நம்மள. சாரி பாப்பா, ஆன் பண்ணிட்டியா?
ஆ
ஏய் வாடா வாடா கூட வாடா.
நல்லா இருக்குண்ணா வண்டி.
நல்லா இருக்கா?
ஆ ஜம்முன்னு போகுது.
வாங்கலாம். இந்த வண்டியிலேயே அந்த எஃப்டி வாங்கினால அது வாங்கி 2 வாரம் 1 வாரம் ஆகுது.
அதான்
அது இப்போ வாங்கினானுங்க. இந்த வண்டி வாங்கி ஒரு 4 நாள் ஆயிடுச்சு. தான் எடுத்தீங்க.
எடுத்து மொதல் ரைடிங் வந்துட்டீங்களா?
ஆ கொடைக்கானல் போயிருந்தானே வண்டியில எப்படி
நான் இதோட ஸ்கூட்டிக்கு வந்தேன், ஸ்கூட்டியில் ரெண்டு டைம் வந்தேன்.
ஸ்கூட்டியில் போயிருக்கீங்களா?
ஆ இங்கே அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். ஆக நேராக தான் போகணும்னு நினைக்கிறேண்ணா. நான் நேராக போகணுமா?
நேரம் தான் லெஃப்ட் லெஃப்ட் ஏய் இதான்டா லெஃப்டா? எப்படி லெஃப்ட் தான்டா. ஆ மேலே ஏத்தாரு. அங்கேயே கச்சுக்கோ.
ஏறி ஏறி.
ஏய் ஏய் ஏத்துடா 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 டேய். வாடா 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 வாடா. ஏய் வண்டி டோ பண்ணு மாப்ள.
அதுக்கு நான் வாங்கி 15,000 செலவு பண்ணிட்டேன்.
அவ்வளோ சொல்ல பண்ணிட்டியா மாப்ள? ஐயோ ஐயோ, இல்லை ட்ரிப் போயேவா?
ஆ இல்லை இல்லை, வண்டி செலவு.
ஆ வண்டிக்கே மட்டுமா? என்னென்ன பண்ணீங்க அது?
வண்டி சூடாகாமல் இருக்கிறதுக்கு, வாசம் வராமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே பண்ணியாச்சு.
ஆ ஆ பண்ண ஏறோம் போடு, ஏத்து ஏத்து, சைக்கிள் ஓட்டுற மாதிரி. வா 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 வா, என்ன பண்ற தம்பி? வா, என்ன பண்ற டேய்? வா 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 வா,
வராதாண்ணா?
முன்னாடி முன்னாடி போ.
உங்களுக்கு அங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர்னா திருச்சியிலேருந்து? இதை முடிச்சுட்டு தான் தமிழ்நாடு ரைடு போகணும். ஆல் ஓவர் தமிழ்நாடு.
ஆ.
இதை முடிச்சுட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு ரைடு போகணும்.
ம் ம். நானும் நல்லா பண்ணுங்க.
இந்த வண்டி எப்படியோ ப்ராப்ளம் படுத்திடணும். TVS 50 பயப்படுறாங்க. நான் வீட்டு பக்கத்தில் இது போன வாரம்லாம் பிளான் போட்டோம்.
ஆ ஆ.
நான் இந்த மாதிரி நான் ஸ்டாப்பாக போகிறேன்னு. இந்த வண்டியில் போகாத, நான் வண்டி வேறு வண்டி இருக்குது அதில் போ, ஸ்கூட்டி ஒன்று இருக்குது,
புரியுது புரியுது. ஏன்னா ஸ்லோவா எங்க நிக்கிறது தெரியாது. ஸ்லோ பயந்து தான் போவாங்க.
ஃப்ரெண்ட் இருக்குது, அதில் எடுத்துகிட்டு போ அப்படின்னாங்க. இதெல்லாம் எங்கே நிற்குன்னு தெரியாது, அங்கே நின்னாலும் சரி பண்ணுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ. ஆமா.
இல்லை நான் இதில் தான் போவேன், அதில் போயிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னான்.
ம்.
அப்புறம் நான் காலையில் எழுந்து கிளம்பிட்டேன் 5 மணிக்கு. நைட்டெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு.
தான்.
இந்த வண்டிக்கு பயப்படுறாங்க, நான் தான் ஏன்னு தெரியல. நான் இது வரைக்கும் போனதப்ப வெளியில செலவு எதுவுமே வச்சதில்ல.
ம்.
பெட்ரோல் அங்கே ஏற்காடு போகிறப்ப 250 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சேன், போயிட்டு வந்துச்சு வீட்டுக்கு.
கரெக்டாக போட்டு இருந்துச்சா?
ஆ வீட்டுக்கே போயிட்டு வந்துச்சு.
ம்
பர்கூர் போகிறப்ப அதே மாதிரி 250 ரூபாய்க்கு பெட்ரோல் அடிச்சேன், அதுவும் வீட்டுக்கே போயிட்டு வந்துச்சு.
ம். அப்புறம் என்ன இதுக்குள்ள போகுது, இதுக்கு போகாதா?
இதுக்கு 200 ரூபாய்க்கு தான் அடிச்சிருக்கு.
என்கிட்ட தானே போயிட்டு போயிடும்.
இறக்குறப்பல பெட்ரோலே தேவையில்லைண்ணா. அது நான் இது அங்கே ஏற்காடில் இருக்கிறப்ப அதே மாதிரி தான், பெட்ரோலே தேவையில்ல. வீட்டுக்கு போய் பார்த்தா முக்கால் டேங்க் இருக்குது பெட்ரோல்.
காலேஜ் சேர்ந்துட்டியா?
ஆ சேர்த்துட்டேன்.
சேர்ந்துட்டியா சேரணுமா? என்ன இயரு?
First year
எந்த டிபார்ட்மெண்ட்? இன்ஜினியரிங்கா ஆர்ட்ஸா?
BSc microbiology.
ம்.
இப்படியே ஓட்டிங்களா நான் உங்களுக்கு முதுகு வலிக்கல?
பழகிடுச்சு இல்லை, அவன் தான் ஓட்டிருக்கானா? அவன் வண்டி அவன் வண்டி தான். அவன் 10th ஓட்டிட்டு இருக்கான்.
ம்.
போறான் என் வண்டி தான், எக்ஸ்ட்ரா வண்டி தான்.
ஆ
அப்போ வந்து ஓட்டி அவனுக்கு பழகிடுச்சு. அவனுக்கு ஒன்றும் தெரியாது. பின்னாடி உட்கார கஷ்டமா இருக்கும் வீட்டுக்கு வரதுக்குள்ள.
ஆ முன்னாடி ஓட்டுறப்ப அந்த குமிஞ்சிட்டு ஓட்டுறப்ப நம்ம ஸ்டியரிங் ஃபுல் வெயிட் இந்த ஸ்டியரிங்கில் தான் இருக்குது.
ம். ஆமா. டேர்னிங்லாம் வளையலாம் நல்லா நம்ம நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும் பார்க்கறதுக்கு.
ம் அது நல்லா இருக்குது பாருங்க. மாசிலாரிக்கு போக மாட்டேங்குது. போகிற வழி தானே இது? இது மாசிலாரிக்கு போகிற வழி தானே?
ம் ம்.
நானும் வாங்கணும் அந்த எக்ஸ்பிரஸ் 200. அதுக்கு வாங்க தான் ஆசையாக இருக்குது. அதுக்கு தான் காசு
ஓகே.
என்ன
சப்ஸ்கிரைப் எவ்வளோ வச்சிருக்கீங்க?
இப்படியாண்ணா?
இப்போ அக்கௌண்ட்டில் தானே காசு ஃபுல்லாக.
சப்ஸ்கிரைப் பண்ண
சப்ஸ்கிரைபரா 1000, 1040. 10K. திருச்சியிலேருந்து வரேன்னாங்க. 22 பேர் டிவிஸ்லேருந்து வரேன்னாங்க.
ஆ.
அங்கே இங்கே இவருக்கிட்ட அந்த அசார் கிட்ட வந்து அவங்க சொல்கிறாங்கல்ல, அவங்க வீட்டு பக்கத்தில்.
ஆமா.
நாங்கள் போனே வரப்போ இந்த அருண் லாக் பண்ணிட்டாங்க. ஒரே வேற யாரும் உள்ள தம்பி எல்லாம் கை காமிச்சு போறாங்க. வந்தாச்சு நம்ம அருவி.
மாப்பிள எட்டு போயிடலாமா? குத்துட்டு போயிடலாமா? வண்டியா வண்டி குத்துட்டு போயிடலாமா? திருப்பிட்டு.
உள்ள வரையா அப்புறம் போறியா?
சீக்கிரம்.
சின்ன ஃபால்ஸ் வருவான் வா.
ம்
இங்க பாத்து. ஆட்டோமேட்டிக் ரோடு ப்ரோ. சரி வண்டி நீங்க இருங்க.
வா வா அன்பு.
கரூர்ல அப்படிதான் போவோம். உட்காந்து உட்காந்து பிடிச்சிக்கிறேன்.
ஏக்கம் இது இறக்கம் வச்சுனா வண்டி ஆஃப் பண்ணிடு, மேடு வச்சுனா வண்டி ஸ்டார்ட் பண்ணிடு, வேலை முடிஞ்சிச்சு.
ஆமா உனக்கு அது வேண்டாம். அடே என்னப்பா ரேசரு வண்டி எடுப்பா, எங்க நிக்கிறாருல்ல ரேசரு தம்பி, என்ன பண்ற?
க்ளவுஸ் போட முடியும்.
கிளவுஸ் இன்னொன்று அண்ணா வாங்கிட்டு போயிடுச்சு. ரெண்டு தானா?
ஆ வரேன் வரேன். இல்ல ஒன்னாள் ஒன்னாள் இரு இரு இரு.
ஐயோ.
அந்த பாஸ் வழி கொடுங்க
ஏய் அவன் வளைக்கலடா, நேரா பிடிக்கிறான்டா அவன்.
ஏய் வளைச்சேன்டா, மயிறு பிரேக் பிடிச்சேன்டா, வளைச்சேன்டா.
இரு தலை வழி விட்டுச்சு இவள.
ஒன்றும் இல்ல.
ஏய் வண்டி வண்டி ஆஃப் பண்றா.
பெட்ரோல் என்னடா பெட்ரோல் ஊத்துதுடா. ஏய் அது அப்படிதானே கீழே சச்சா ஆப்போசிட் தானே.
நான் தண்ணிண்ணா, அதில் இருக்க தண்ணி.
ஏதாச்சும் ஆனிச்சா அன்பு?
இல்ல பெட்ரோல் ஊத்துது, வாடை அடிக்குது.
இல்ல ஒண்ணும் இல்ல, பாத்து வாங்கடா. நான் உனக்கு ஏதாச்சா?
பெட்ரோல் வாசம் அடிக்குது.
ஏய் இல்லடா, இங்க வளைச்சிறப்ப வளையலடா வண்டி. பிரேக் போட்டேன்.
பெட்ரோல் சாஞ்சிருக்கு.
பெட்ரோல் தானே அது?
சாஞ்சிருக்கா?
அன்பு உனக்கு ஏதாவது அடிபட்டுக்கா?